தர்மபுரி தொகுதியில போட்டியிடுற பாமக நிறுவனர் ராமதாசுடைய மருமகள் சௌமியா அன்புமணி வாரிசு அரசியலுக்குள்ள எல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வித்தியாச விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
கோவை சுங்கம் பகுதியில் நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சாரு அந்த கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை. அப்போ வாரிசு அரசியலுக்கு எதிரா வழக்கம் போல கொந்தளிச்சு பேசின அவர்கிட்ட, உங்க கூட்டணியில போட்டியிடுற சௌமியா அன்புமணி வாரிசு அரசியல்ல வரமாட்டாங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்க, பசுமை தாயகம் அமைப்புல பணியாற்றின சௌமியா வாரிசு அரசியல்ல வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு அண்ணாமலை. அது மட்டும் இல்லாம சௌமியாவோட பேத்திக்கே திருமணமாயிடுச்சு அப்படின்னு அன்புமணி குடும்பத்துக்கே ஷாக் கொடுத்த அண்ணாமலை, தான் சொல்றது சரியா அப்படின்னு கேட்டு பக்கத்துல இருந்த வானதி சீனிவாசனையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குனாரு.
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியலுக்கு வந்தாங்க.
இதோட முடிக்காம தொடர்ந்து பேசின அண்ணாமலை, இடஒதுக்கீட்டு முறையில தான் அரசியலுக்கு வரல அப்படின்னு ரெண்டே ரெண்டு தகர பெட்டியோட தான் கோவைக்கு வந்ததாவும் பேசிட்டு இருந்தாரு. பேச்சுக்கு நடுவே வானதி அப்படின்னு பேரை சொன்ன அவரு உடனே சுதாரிச்சு அக்கா அப்படின்றத விட்டுட்டேன்னு வானதி கிட்ட மன்னிப்பும் கேட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சு அந்த இடத்தையே கலகலப்பாக்குனாரு அண்ணாமலை.
அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்திலிருந்து ரெண்டு தகர டப்பா எடுத்துக்கிட்டு மூன்று பேருந்து மாறி இரண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன். எத்தனை நாளைக்கு முன்னாடினா இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அன்னைக்கு எனக்கு வயசு வந்து பதினாறு வயசு, பதினேழு வயசு. எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார், புரிஞ்சு. தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி இரண்டு பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு. கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, வானதி வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கிறதா. கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல.
பாஜக கூட்டணியிலிருந்து விலகிட்டதா சொல்ற எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்துல பாஜகவை விமர்சிக்க தயங்குறது ஏன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜக சொன்னதாலதான் அதிமுக தனிச்சு தேர்தல்ல சந்திக்கிறதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
கன்னியாகுமரி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த், நெல்லை வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் தாரகை ஆகியோர் ஆதரிச்சு நாங்குநேரியில நடந்த பொதுக்கூட்டத்துல முதலமைச்சர் உரையாற்றினாரு. அப்போ பேசின அவரு, புயல் வெள்ள நிவாரண நிதியா ஒரு பைசாவை கூட மோடி வழங்கலன்னு குற்றம் சாட்டினாரு. தேசிய பேரிடர் நிதியா முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை வழங்கணும்னு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்துக்கு போக இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு.
ஒன்றிய அரசு கிட்ட என்ன கேட்டோம்? மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கணும்னு இரண்டு இயற்கை பேரிடருக்கான இழப்பீடு மறுசீரமைப்பு நிவாரண தொகையாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். தொடர்ந்து கேட்கிறோம். தந்தாங்களா? இல்ல. நாம் உரிமையோடு கேட்பதை தர மறுக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய போறோம். இந்த கூட்டத்தின் மூலமாக நான் பகிரங்கமாக அறிவிக்கிறேன். எப்படி கவர்னர் மூக்கறுப்பு மூக்கறுப்பு பட்டு வெட்கம் இல்லாமல் சூடு சொரணை இல்லாமல் இன்னும் பதவியில் உட்கார்ந்து இருக்கிறார், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல, அதே போல நீதிமன்றத்திற்கு செல்ல இருக்கிறோம். சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புகிற சட்டத்துக்கு கையெழுத்து போட சொல்லுங்கன்னு நீதிமன்றம் போனோம். பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சராக்க வலியுறுத்த நீதிமன்றம் போனோம். இப்போ நிதி கேட்டும் நீதிமன்றம் தான் போகணும். பாஜக எத்தகைய ஓர வஞ்சனையான அரசாக நடந்துகிட்டு இருக்கு. ஓர வஞ்சனை மட்டுமா பண்றாங்க, நிதியையும் தராம நம்ம மக்களை ஏளனம் வேற பண்றாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பேசுறாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிவாரண நிதியும் தரமாட்டாங்களாம். மாநில அரசே மக்களுக்கு நிவாரண தொகையை வழங்கினா அதையும் பிச்சைன்னு ஏளனம் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, அரசு செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் மக்களோட பணம்.
தொடர்ந்து பேசின அவரு, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட காரணமா இருந்தது அதிமுக தான்னு குற்றம் சாட்டினாரு. பிரச்சாரத்துல கூட மோடி பாஜக தொடர்பா விமர்சிக்க பழனிசாமி தயங்குறது ஏன்னு கேள்வி எழுப்பினாரு.
பாதம் தாங்கி பழனிசாமி. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்.
பத்து ஆண்டுகளா ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்து நாட்டை படுகொலியில் தள்ளியுள்ள பிரதமர் மோடி, பிரதமர் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை பற்றியோ பாஜக பற்றியோ கண்டித்து பேச பழனிசாமிக்கு தெம்பு இருக்கா? பழனிசாமி அவர்களே, உங்க கள்ள கூட்டணி கபட நாடகத்தில் கூட பாஜக எதிர்க்கிறதுக்கான துணிவு இல்லையா உங்களுக்கு? கேள்விக்குறி போல வளைந்திருப்பது அவமானத்தினுடைய அவமானம் இல்லையா? பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை எப்படியாவது பிரிக்கணும்னு களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியால் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்கள். பழனிசாமி அவர்களிடம் தமிழ்நாட்டு மக்களிடம் மட்டுமல்ல அதிமுக தொண்டர்களும் செல்வாக்கு இழந்து விட்டார். இப்ப பாஜகவோட கதை, திரைக்கதை, வசன, டைரக்ஷன்ல தனியா போட்டி போடுற கபட நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். நேற்று பழனிசாமி திருச்சியில பேசினார். அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா? இதுதான் கள்ள கூட்டணி. பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னா தெரியுமா? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல, வெற்று சவாடால்.
இந்த நிலையில தூத்துக்குடிக்கு வந்த முதலமைச்சர் காலையிலேயே காய்கறி சந்தையில திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவா பொதுமக்கள் கிட்ட வாக்கு சேகரிச்சாரு.
அக்கா மகளை கல்யாணம் பண்றதா இருந்தாலும் பொண்ணு பார்க்க போற மாதிரி எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச வேட்பாளரா இருந்தாலும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்துறோம்னு சொல்லியிருக்காரு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன். காட்பாடியில நடந்த அரக்கோணம் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல பேசும்போது ஜெகத் ரட்சகன் ஒரு கொடைவள்ளல்னு புகழாரம் சூட்டியிருக்காரு துரைமுருகன்.
காந்தி சொன்னார், இவர் என்ன அறிமுகம் இல்லாதவரா, அறிமுக கூட்டம் என்று போட்டிருக்கிறேன் என்று. அக்கா மகளை கல்யாணம் செய்வதானால் கூட காந்தி ஊடு பார்க்கறதுன்னு ஒண்ணு போவான், பொண்ணு கேட்கறதுன்னு ஒண்ணு போவான். எங்க வந்தீங்கன்னு கேட்பான். இவங்களும் முதல்ல பேசிட்டாங்க, நாலு வெள்ளிக்கிழமை வாங்குங்க, போய் உட்காந்து எங்க வந்தீங்கன்னா பொண்ணு கொடுக்க கேட்கறதுக்கு வந்தோம், உனக்கு பொண்ணு கொடுக்க வேணாம், ஒன்றும் வந்தோம், என் பொண்ணுக்கு நகை போட முடியுமா வந்தா, இதெல்லாம் கேட்டிருப்பான். அது மாதிரிதான் இதுவும். இவர் எத்தனை நாள் ஆனாலும் தேர்தல்னா அறிமுகம், அதுக்கப்புறம் நண்பர். ஆகையினால் ஜெகத்ரட்சகன் ஒரு அற்புதமான பேச்சாளர், இலக்கிய வேந்தர்.
அவர் வைணவ இலக்கியத்தில் கரை கண்டவர். தேவா மற்றும் தேவாசகர் மட்டுமல்ல, அதையும் படித்தவர். அவரை பொறுத்தவரையிலே சொல்ல வேண்டுமானால் ஒரு கொடை வள்ளல். பல பேருக்கு தெரியாது, விளம்பரம் இல்லாமல் வாரி கொடுக்கிற நண்பர் ஜெகத்ரட்சகன் அவர்கள். கோயிலா கொட்டி கொடுப்பார், கல்விக்கா அள்ளி கொடுப்பார், மருத்துவத்துக்கா கணக்கு பார்க்க மாட்டார். ஆக யாராய் இருந்தாலும் அவரிடத்திலே சென்று உதவி என்று கேட்டு இல்லை என்று அந்த வீட்டை விட்டு திரும்பியவர்கள் யாரும் இருக்க முடியாது.
மூச்சுக்கு மூச்சு tamil தமிழ்னு பேசுற நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்றப்ப தமிழ்ல இருந்த உறுதிமொழி படிவத்தை படிக்க முடியாம தடுமாறின சம்பவம் நடந்திருக்கு. எங்க நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
மேடையில ஏறி மைக்க இல்ல இல்ல ஒளி வாங்கிய பிடிச்சிட்டாவே tamil மொழி பத்தி உணர்ச்சி கொப்பளிக்க பேசுறதுதான் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட வழக்கம். அதுவும் தாய்மொழியான tamil மொழியை படிக்காத இளைஞர்களை ஒரு புடி புடிச்சிட்டு தான் மேடையில இருந்தே கீழே இறங்குவாரு சீமான்.
என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள், நீங்கள் வாழ்வதற்கு. உங்கள் சொந்த மொழி tamil படியுங்கள், நம் இனம் வாழ்வதற்கு. இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது, அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது. பெத்த தாயை பட்டினி போட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை.
அப்படிப்பட்டவரோட நாம் தமிழர் கட்சி விருதுநகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் தான் கௌஷிக். வேட்புமனு தாக்கல் பண்ண போன கௌஷிக் கையெழுத்தெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் உறுதிமொழி படிவத்தை கொடுத்து படிக்க சொன்னாரு தேர்தல் அலுவலர். உறுதிமொழி படிவம் தமிழில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியாயிட்டாரு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் கௌஷிக். ஒரு வழியா தமிழே படிக்க தெரியாத நாம் தமிழர் வேட்பாளருக்கு தேர்தல் அலுவலரே உறுதிமொழியை வாசிச்சு காட்டி அதை திருப்பி அப்படியே சொல்லி முடிச்சிருக்காரு.
நான் மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
சட்ட விதிகளுக்கிணங்க
சட்ட விதிகளுக்கு நாங்கள் நிறுவப்பட்டுள்ள
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பினால்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின்
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும்
முதல் முழு முதல் ஆட்சியும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும்
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும். ரெண்டு இருக்கு. ஆண்டவன் மீது சொல்வதற்கு உறுதி கொள்ளலாம், உளமாற உறுதி கொள்கிறேன். எது சூஸ் பண்றீங்க?
உளமாறு.
வேட்பாளர் கௌஷிக் ஓமன் நாட்டுல படிச்சுட்டு வந்ததால அவருக்கு tamil படிக்க தெரியாதுன்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சமாளிச்சாங்க. தாய்மொழி கல்வியை பத்தி பேசுற சீமான் எப்படி தமிழையே படிக்க தெரியாத ஒருத்தர் வேட்பாளரை அறிவிச்சிருக்காருன்னு அவங்க கட்சிக்காரங்களே குழப்பத்துல இருக்காங்க.
எய்ம்ஸ் மருத்துவமனை கோரி செங்கல்ல ஏந்திர உதயநிதி ஸ்டாலின் ஸ்கிரிப்டை மாத்தணும்னு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருந்த நிலையில நானாவது கல்லை தான் காட்டுறேன், ஆனா மோடி கிட்ட எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டுறாருன்னு பதிலடி கொடுத்திருக்காரு அமைச்சர் உதயநிதி. ரெண்டு பேரும் சொன்ன கருத்துக்களையும் இப்ப பார்க்கலாம்.
எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசிலே வற்புறுத்தி இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும், ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்லை. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்டை மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நேத்து? உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்ல எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க. இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி? ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்டை மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது.
அந்த காலத்திலிருந்து மாநிலங்களுக்கான அதிகாரங்களை ஒன்றிய அரசு படிப்படியா பறிச்சுட்டதா குற்றம் சாட்டியிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாஸ் ஒரு முனிசிபாலிட்டிக்கு இருக்கிற அதிகாரம் கூட மாநிலங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கின்ற மாநிலங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை எல்லாம் படிப்படியாக அந்த காலத்திலிருந்து, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து படிப்படியாக அவர்கள் எடுத்துக்கொண்டார் எடுத்துக்கொள்கிறார்கள், மத்தியிலே எடுத்துக்கொள்கிறார்கள். மாநிலங்களுக்கு என்ன அதிகாரம் என்று சொன்னால், முனிசிபாலிட்டிக்கு இருக்கின்ற அதிகாரம் கூட இல்லை. முனிசிபாலிட்டிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரம் கூட இல்லை மாநிலங்களுக்கு. மாநிலங்களுக்கு அதிகமான அதிகாரங்கள் வேண்டும். அந்த அதிகாரம் பற்றி அதிகமாக நாடாளுமன்றத்திலே பேசப்போகிறார் முரளி சங்கர். இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகள், எட்டாவது அட்டவணையிலே உள்ள இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகள், அந்த மொழிகள் அந்தந்த மாநிலத்திலே அவர்கள் பேசுகின்ற பகுதியிலே ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக மாற வேண்டும்.
திருவண்ணாமலையில நடந்த அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல அதிக ஓட்டு வாங்கும் சட்டமன்ற தொகுதிக்கு பத்து சவரன் நகை கொடுப்போம்னு முன்னாள் அமைச்சர்கள் அறிவிக்க எப்படியாவது ஜெயிக்க வச்சிருப்பாங்கன்னு முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கான அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளை அறிமுகம் செய்யற கூட்டம் திருப்பத்தூர்ல நடந்துச்சு. பட்டாசு கொளுத்தி எம்ஜிஆர் வேஷம் போட்டவரை கூப்பிட்டு வந்து ஆட வச்சு ஒரே கலைவரம் ஆக்கிட்டாங்க. வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கே லேட்டா வந்த அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள் மேடையில இருந்த முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடி எப்படியாவது ஜெயிக்க வச்சிருங்கய்யான்னு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினாரு.
கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் நம்முடைய கலியபெருமாள் வெற்றி பெறுவார் என்ற நிலை நமக்கு எட்டியிருக்கின்றது. ஆகவே அவருடைய இன்னைக்கு உங்களுடைய ஆர்வங்கள், செயல்பாடுகள், உங்களுடைய எண்ணங்கள், ஒவ்வொருவருடைய வேகத்தை நான் அறிந்து கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன்.
காலில் விழுந்த வேட்பாளருக்கு தைரியம் கொடுக்கிற மாதிரி கூட்டத்துல பேசின முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, எந்த சட்டமன்ற தொகுதியில அதிக ஓட்டு வாங்கி கொடுக்கறீங்களோ அவங்களுக்கு ஐந்து சவரன் நகை கொடுப்பேன்னு அதிரடியா அறிவிச்சாரு.
அதிகமான வாக்குகளை பெற்று தருகின்றீர்களோ அவர்களுக்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற மூன்று மாவட்ட கழகங்களின் சார்பில் ஐந்து சவரன் தங்க நகை பரிசாக அளிக்கப்படும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இங்கே கூடியிருக்கின்ற இந்த கூட்டத்தை பார்த்தால் மரியாதைக்குரிய அருமையண்ணன் கே சி வீரமணி தான் அந்த பரிசை வெல்வார் என்று நாங்கள் மனதார கேட்கிறோம்.
அதற்கடுத்து பேசின முன்னாள் அமைச்சர் வீரமணி, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஐந்து சவரன் தந்தா நான் இன்னும் அஞ்சு சவரனை சேர்த்து பத்து பவுனா பரிசு தாரேன்னு போட்டி வச்சிருக்காரு.
நம்ம பெரிய போட்டி அண்ணன் அவர் வச்சிருக்காரு, அதெல்லாம் மனசுல உணருங்க. அத்தனையும் அவர் கொடுத்து எவ்வளவு கொடுத்தாலும் அவர் அஞ்சு சவரன் கொடுத்தா நான் அஞ்சு சவரன் போட்டு பத்து சவரனுக்கு என்ன வருதோ அதை பிரிச்சு கிளைக்கழகத்துக்கு பூரா ஒப்படைக்கிறோம். கிளைக்கழகத்துக்கு பூரா ஒப்படைக்கிறோம்.
என்னப்பா வெறும் பத்து சவரனை வச்சுக்கிட்டு கிளைக்கழகங்களுக்கெல்லாம் எப்படி பிரிச்சு கொடுக்க போறாங்க? ஒருவேளை தங்க பஸ்பம் மாதிரி ஆளுக்கு ஒரு செட்டை கொடுத்துருவாங்களோன்னு தொண்டர்கள் எல்லாம் முணுமுணுத்துக்கிட்டே அங்க இருந்து கிளம்புனாங்க.
பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்ன கூட நிறைவேற்றாத மோடி எதை சொல்லி ஓட்டு கேட்க போறாருன்னு கேட்டிருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. உண்மையவே பேச தெரியாத கட்சிதான் பாஜகனோ அவர் சாடியிருக்காரு.
மோடி என்ன சொல்லி வாக்கு கேட்க போறார்? அவர் பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் விவாதத்துக்கு தயாராக இருக்கோம். ஆனால் தமிழ்நாடு அரசு எங்கள் தோழமை கட்சி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க ரெண்டரை ஆண்டுகளில். பத்தாண்டுகளை ஏன் நிறைவேற்றலை? என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? ஒன்றுமே நிறைவேற்றலை. அவங்க அவங்க உண்மையே பேச தெரியாத கட்சி பாஜக. உண்மை என்னன்னு தெரியாது. காங்கிரஸ் ஆயிர ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து. அதற்கு பிறகு இவங்க இந்த ஒன்பதரை ஆண்டுகளை எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். எங்கே வளர்ச்சி இருக்குன்னு தெரியும். ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு, கொடுத்தாரா? இருக்கிற வேலை வாய்ப்பே போயிடுச்சு. சிறு குறு தொழில் எல்லாமே நலிந்து போச்சு. எங்கே வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? டிமானிசேஷனுக்கு அப்புறம் பண மதிப்பிழப்பில் வந்து கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணத்தெல்லாம் மீட்டெடுப்பினார். எங்கே மீட்டெடுத்தார்? எல்லாமே டெபாசிட் ஆகிடுச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியில் காங்கிரஸ் ஆட்சியில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம்லாம் இருக்குது, நாங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு பதினஞ்சு லட்சம் வாக்காளர் கொடுப்போனார். கொடுத்தாரா? மீட்டு எடுத்துகிட்டு வந்தாரா? இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன், கச்சா வெள்ளை எண்ணெய் சர்வதேச சந்தையில் குறைஞ்சிருக்கும் போது காங்கிரஸ் எதிர்ச்சின்னாரு. இப்போ குறைச்சாரா? குறைக்கல. எங்கள் ஆட்சியில் நானூற்றி ஐம்பது ரூபா கேஸ் விலை இருந்துச்சு ஒரு சிலிண்டர். இப்போ என்ன விலை இருக்குது? தேர்தலுக்காக நூறுரூபா குறைச்சிருக்காரு.
தேர்தல் கூட்டங்கள் காமெடி கலகலப்புன்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, திண்டுக்கல் தொகுதியில சென்டிமெண்ட் காட்சியும் அரங்கேறி இருக்கு. திண்டுக்கல்ல நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல பேசின எஸ்டிபிஐ வேட்பாளர் முபாரக் தன்னுடைய அப்பா மாதிரி திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் இருப்பதா சொல்ல, அதை கேட்டு உணர்ச்சி வசப்பட்ட திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தேம்பி தேம்பி அழுத காட்சி தொண்டர்களை உருக வச்சிருக்கு.
இரண்டு சிங்கங்கள் இருக்கிறார்கள். ஒரு அப்பா என்னுடைய திண்டுக்கல்லார் இருக்கிறார், இன்னொரு அப்பா நத்தமையா இருக்கிறார். இதுக்கு மேல் என்ன வேண்டும் என்பதாக நான் கேட்டேன். ஆனால் காலையிலே போன் பண்ணும் பொழுது கூட அப்பா சொல்லி காட்டினார், நீ என்னுடைய பிள்ளைய மாதிரி உங்களை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். ஆயிரக்கணக்கான அப்பாக்கள், ஆயிரக்கணக்கான அம்மாக்கள், லட்சக்கணக்கான சகோதரர்கள், லட்சக்கணக்கான சகோதரிகள், லட்சக்கணக்கான மாமன்மார்கள், லட்சக்கணக்கான மாமிமார்கள், லட்சக்கணக்கான கோடான கோடிக்கணக்கான சித்தப்பா சித்திப்பார்களை கொண்டிருக்கிற திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதை நான் பெருமையாக கருதுகிறேன், லட்சியமாக கருதுகிறேன். இங்கே கிடைக்கிற வெற்றி என்பது வரலாற்று வெற்றியாக நான் கருதுகிறேன்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல வேட்பு மனு தாக்கல், பிரச்சாரங்கன்னு பல நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை சுவாரஸ்யமா வழங்கக்கூடிய தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.